அனைவருக்கும் இனிய வணக்கம். இன்றைய பதிவாக நாம் காண இருக்கும் தலைப்பு 2024 கடகராசிக்கு எப்படி இருக்கும் குரு பெயர்ச்சி பலன்கள். மாறுபட்ட கோணத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏற்கனவே மேசராசிக்கு பார்த்தோம், ரிஷபராசிக்கு பார்த்தோம், மிதுன ராசிக்கு பார்த்தோம். இப்போ நம்ம கடகராசிக்கு பார்க்க போகிறோம். கடகராசி கடந்த ஒரு 3 வருடம் 2020லேருந்தே கடகராசி நல்லா இல்லை சார். 2020லேருந்தே கடகராசி நல்லா இல்லை. ஏன்னா வெறும் குரு பெயர்ச்சி பலன்கள்னு சொல்லி வெறும் குருவை மட்டும் வச்சு நம்ம பலன் சொல்கிறத விட கோச்சாரப்படி கடந்த காலங்களில் கடகராசிக்காரவங்க எப்படி இருந்தாங்க, இப்போ எப்படி இருக்கிறாங்க அப்படிங்கிறத சொன்னா தான் பலன்கள் கரெக்டாக வருங்கிறதுக்காக வெள்ளாவரியாக விளக்கமாக நம்ம பலன்கள் பார்ப்போம். 2020லேருந்தே சனியின் பார்வை வந்து மகரத்திலிருந்து கடகராசியை பார்த்ததுனால கண்டச்சனியோட பிடியில் இருந்தாங்க. ராசி சனி பார்வையில் இருந்துச்சு, கண்டச்சனியோட ஆதிக்கத்தில் இருந்தாங்க. அப்போ இப்போ அஷ்டமத்து சனி வேற ஓடிட்டு இருக்கு. அஷ்டமத்து சனி இன்னும் இருக்கு, இன்னும் ஒரு வருஷத்துக்கு அஷ்டமத்து சனி இருக்கு. அப்போ இப்படி இருக்கும்போது கண்டிப்பான முறையில் கடகராசிக்காரவங்க கடுமையான மன உளைச்சல்ல, கடுமையான மன அழுத்தத்தில் இருக்காங்க. இதில் ராகு கேது வேற பார்த்தீங்கன்னா 2022 மார்ச் மாதத்துலேருந்து 2023 அக்டோபர் மாதம் வரையும், சென்ற அக்டோபர், இப்போ 2024 நம்ம இருக்கோம், அக்டோபர் 2023 அக்டோபர் கடைசி வரையும் பார்த்தீங்கன்னா ராகு கேதுவும் வந்து அவங்களுக்கு சாதகமாக இல்லை. கடந்த ராகு கேது பயிற்சி வந்து அவங்களுக்கு ஓரளவுக்கு சாதகமாக 3ஆம் இடத்துல கேது, 9ஆம் இடத்துல ராகுங்கிற மாதிரி இருந்துச்சு. இதில் ரொம்ப முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா 2022 குரு வந்து பார்த்தீங்கன்னா மீனத்தில் இருந்தார். 2022 ஏப்ரல் மாதத்துக்கு பிறகு 2023 மார்ச் மாதம் வரையும் பார்த்தீங்கன்னா போன வருஷம் 2023 ஏப்ரல் மாதம் குரு பயிற்சி ஆனார். ஸோ 2023 மார்ச் வரையும், 2022 ஏப்ரலுக்கு பிறகு 2023 மார்ச் வரையும் அந்த ஒரு வருட காலம் வந்து குரு பகவானுடைய பார்வை மட்டும் கடகராசிக்கு இருந்தது மட்டும்தான் ப்ளஸ்ஸு இவ்வளவு காலத்தில். சரிங்களா? 2020லேருந்து இப்போ வரையும் அப் டு டேட் நான் சொல்லிக்கிட்டு இருக்கேன். சரிங்களா? இன்னும் குரு வந்து மாறலை. சரிங்களா? ஸோ இப்போ வரையும் அவங்களோட பொசிஷன் இதுதான் சார். சரிங்களா? ஸோ இதில் இடையில ஒரு வருஷம் மட்டும்தான் குருவினுடைய ஒளி வந்து 2022 ஏப்ரலுக்கு பிறகு 2023 மார்ச்சுக்குள்ள அந்த ஒரு வருஷம் மட்டும்தான் குருவினுடைய ஒளி, குருவினுடைய பார்வை ராசிக்கு கிடைச்சதுனால ஓரளவுக்கு நல்லா இருந்துச்சு. ஏன்னா அப்பயுமே ராசியை சனி பார்த்துக்கிட்டு இருந்தாரு. அஷ்டமத்து சனி கண்டச்சனி இருந்தாலும் இந்த குருவினுடைய பார்வை அந்த ஒரு வருஷத்துக்கு கிடைச்சதுனால யானை பசிக்கு சோளப்பொறிங்கிற மாதிரி அந்த ஒரு வருஷ காலம் மட்டும்தான் ஓரளவுக்கு கோச்சாரம் வந்து கடகராசிக்கு பரவாயில்லைங்கிற மாதிரி இருந்துச்சு. ஆனாலும் அது பெரிய அளவில் பலன் தரலை, அதுதான் உண்மையும் கூட. சரிங்களா? இப்போ அஷ்டமத்து சனியில் படாத பாடு பட்டுக்கிட்டு இருக்காங்க. 10ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு, 2ஆம் இடத்தை சனி பார்க்குறாரு. தொழில் இல்லை, தொழில் மந்தம், வேலை பார்க்குற இடத்துல பிரச்சனை, வருமான பிரச்சனை, சரிங்களா? பொருளாதார ரீதியாக நெருக்கடி, ஏன்னா கடன் பிரச்சனை வேற ஒரு பக்கம் தலை தூக்கிக்கிட்டு இருக்கு. சரிங்களா? இப்படி பயங்கரமான மன உளைச்சல்ல கடகராசிக்காரவங்க ரொம்ப சிக்கி சின்னாபனமாயிருக்காங்க.
இப்போ இப்படி ஒரு நிலையில இருக்கிற இந்த கடகராசிக்காரவங்களுக்கு இப்போ இந்த குரு பயிற்சி என்ன சார் பண்ணும்? ஏற்கனவே குரு வந்து 10ஆம் இடத்துல இருந்தார், ராகுவோட வேற இருந்தார் 10ஆம் இடத்துல. ஏற்கனவே சனி வேற அந்த இடத்த பார்க்குறாரு. ஸோ 10ஆம் இடத்தை சனி பார்த்து 10ல் ராகுவும் குருவும் போய் உட்காந்து 10ஆம் இடம் கெட்டு போச்சு. அப்போ வேலை பார்க்குற இடம், தொழில் பண்ணுற இடம் அதெல்லாம் அடி வாங்கிருச்சு. சரிங்களா? ஆல்ரெடி கடகராசிக்காரவங்களுக்கு வேலை தொழிலில் வந்து பிரச்சனை பயங்கரமாக இருக்குது, ப்ரெஷர் ஓவராக இருக்குது. சரிங்களா? 4 பேர் வேலையை ஒரு ஆள் பார்த்தா வருமானம் வந்து ரொம்ப கம்மியாக கிடைக்குங்கிற மாதிரி இருக்குது. வேலை அதிகமாக பார்ப்பாங்க, சம்பளம் கம்மிங்கிற மாதிரியான நிலையில் கடகராசிக்காரவங்க ரொம்ப கஷ்டத்தில் இருந்திருக்காங்க. சரிங்களா? இப்போ ராகு கேது போன அக்டோபருக்கு பிறகு போன அக்டோபர் கடைசியில் 2023 அக்டோபர் கடைசியில் பார்த்தீங்கன்னா ராகு கேது பயிற்சியானது ஓரளவுக்கு சாதகமான ஒரு நல்ல அமைப்பா 2023 அக்டோபர் கடைசியில் ராகு கேது பயிற்சி ஓரளவுக்கு சாதகமான பலன்களை தந்திருக்கு. இப்போ குரு வந்து 10ஆம் இடத்தை விட்டு கொஞ்சம் வெளியே போறாரு. ஸோ இது ஒரு பிளஸ் சார். சரிங்களா? ராசிக்கு 10ஆம் இடம் ஓரளவுக்கு ராசிக்கு 10ஆம் இடம் கிளீனாக இருக்குது. சரிங்களா? அப்போ ஓரளவுக்கு வேலை பார்க்குற இடத்துல இருக்கிற நெருக்கடி கொஞ்சம் குறையும் அப்படிங்கிற மாதிரியான நிலையில இருக்கு. ஆனாலும் அஷ்டமத்து சனியின் ஆதிக்கத்தில் இருக்கிறதுனால நெருக்கடி அவங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் 1.5 வருஷத்துக்கு இருக்கத்தான் செய்யும். கண்டிப்பாக ஒரு வருஷம் கண்டிப்பான முறையில் அஷ்டமத்து சனி இருக்கிறதுனால கொஞ்சம் கடுமையான போக்கில் தான் இருப்பாங்க. இருந்தாலும் யானை பசிக்கு சோளப்பொறி என்கின்ற அமைப்பில் குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வந்து பொருளாதாரத்தை ஓரளவுக்கு சரி பண்ற மாதிரி இப்ப குரு வர்றாரு. மே மாதம் 1ஆம் தேதி குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வர்றது சற்று ஆறுதலான விஷயம் கடகராசிக்காரவங்களுக்கு. மே 1, 2024 மதியம் 1 மணிக்கு மேஷ வீட்டிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகும் குரு பகவான் லாபஸ்தானத்தில் அமர்ந்து லாப குருவாக கண்டிப்பான முறையில் ஓரளவுக்கு பொருளாதார நிலையை நல்லபடியாக கொண்டு போகக்கூடிய ஒரு அமைப்பில் இருக்காங்க. ஸோ 11ஆம் இடத்து குரு வந்து வலிகளை, அவங்களுடைய கஷ்ட நஷ்டங்களை, அவங்களுடைய மன வலிகளை குறைத்து ஓரளவுக்கு வந்து அவங்களுக்கு பொருளாதார விருத்திகளை தரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு பயிற்சியாக தான் இந்த கடகராசிக்காரவங்களுக்கு 11ஆம் இடத்துக்கு குரு வர்றாரு. சரிங்களா? 11ஆம் இடம் என்பது ரிஷபராசியா இருக்கிறதுனால ரிஷபராசி இயற்கையிலேயே சுபகிரக வீடாகி அது 11ஆம் இடமாகி அந்த இடத்துல போய் குரு உட்காந்து இயற்கை சுபர் போய் அங்கே உட்காந்து 3ஆம் இடம், 5ஆம் இடம், 7ஆம் இடத்தெல்லாம் பார்க்கறதுனால ஒரு மனத்தெம்பு, மன தைரியம் கண்டிப்பாக இனிமேல் கடகராசிக்காரவங்களுக்கு இருக்கும். ஏதோ கையில் கொஞ்சம் காசு போறலும் அப்படிங்கிற மாதிரியான நிலை தான் இருக்கும். ஆனாலும் கடகராசிக்காரவங்க அஷ்டமத்து சனியில் இருக்காங்க. அதனால முழுமையான பலன்கள் வந்து கடகராசிக்காரவங்களுக்கு கிடையாது. அஷ்டமத்து சனி விலகுற வரையுமே கடகராசிக்காரவங்களுக்கு ரொம்ப சிரமங்களை கொடுக்கும். அதில் பர்டிகுலராக ஆயில்ய நட்சத்திரக்காரவங்களுக்கு கடுமையான பிரச்சனைகள்ல தான் இருப்பாங்க இனி வரும் காலங்களில். பூச நட்சத்திரக்காரவங்க கூட பரவாயில்ல, இனி வர வர பூச நட்சத்திரக்காரவங்களுக்கு பிரச்சனைகள் படிப்படியாக குறைய ஆரம்பிச்சிடும். ஆயில்ய நட்சத்திரத்துக்கு கண்டிப்பாக இன்னும் ஒரு வருஷ காலம் வந்து கடுமையான மன உளைச்சலையும் கடுமையான தேக்கங்கள், அதாவது தொழில் தேக்கங்கள், வேலையில தேக்கம், நினைக்கிற வேலை நடக்காம எதிர்மறையாக நடக்கிறது போன்ற பலன்கள் தான் இருக்கும். இருந்தாலும் இந்த குரு பெயர்ச்சி ஒரு ஆறுதலாக பரவாயில்ல அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில இருக்கும். இருந்தாலும் நான் சொல்லும் அனைத்து பலன்களும் பொது பலன்கள் தான். சரிங்களா? நான் சொல்றது எல்லாமே பொது பலன் தான் சார். சரிங்களா?
உங்கள் ஜாதக தசாபுத்தி சாதகமாக இருந்துச்சு அப்படிங்கும்போது கண்டிப்பாக எதை பற்றியும் கவலைப்பட வேண்டியதில்லை. சரிங்களா? இப்போ நான் கடந்த ஒரு 3 பதிவாகவே பார்த்தீங்கன்னா மேசராசி, ரிஷபராசி, மிதுன ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ராசி பலன் அதாகப்பட்டது குரு பெயர்ச்சிக்கு ராசி வாரியாக நான் பலன்கள் சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதில் வந்து மாறுபட்ட கோணத்தில் பிறந்த கால ஜாதகத்தில் உங்களுக்கு ஒவ்வொரு கிரகங்கள் வந்து ரிஷபராசியில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி, ஏன்னா சூரியன் முதல் 9 கிரகங்களும் ரிஷபராசியில் இருந்தால் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி கடந்த ஒரு 3 ராசிக்கும் நான் சொல்லியிருக்கேன். சரிங்களா? இப்போ நம்ம என்ன பண்ண போறோம்னா இந்த பதிவில் ஒரு உதாரண ஜாதகம் போட்டு நம்ம விவரமாக விளக்கமாக சொல்லலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு நிலையில இருக்கேன். ஏன் நான் இந்த நிலைக்கு தள்ளப்பட்டேன்னா, சென்ற ஒரு 2-3 பதிவு பார்த்துட்டு வாசகர்கள் என்ன கேட்குறாங்க, சார் ஒரு ஜாதகத்தை நீங்கள் உதாரணமாக போட்டு நீங்கள் குரு பெயர்ச்சி பலன் சொன்னீங்கன்னா இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்குமே அப்படின்னு சிலர் சொன்னாங்க நம்ம யூடியூப் வாசகர்கள். அவங்களோட வேண்டுகோளுக்கு இணங்க இப்போ ஒரு ஜாதகத்தை நம்ம ஸ்க்ரீனில் போட்டு அவங்களுக்கு குரு பெயர்ச்சி பலன், கடகராசிக்காரவங்க தான், கடக லக்கணக்காரவங்க தான், ஆயிலி நட்சத்திரத்தில் பிறந்திருக்காங்க, இவங்களுக்கு இப்போ இந்த குரு பெயர்ச்சி வந்து எப்படி இருக்கும் அப்படிங்கிறத நம்ம பார்ப்போம். சரிங்களா? ஸ்க்ரீனில் வர்ற இந்த ஜாதகத்தை பாருங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கடகராசி, கடக லக்னத்தில் பிறந்திருக்காங்க. பாருங்க, இவங்க ஜாதகத்தில் லக்னத்தில் சந்திரன் வந்து பூர்ண சந்திரனா இருக்கார். அதாவது இவங்க மாசி மாசம் மக நட்சத்திரத்துக்கு முத நாள், பௌர்ணமிக்கு முத நாள் சதுர்த்தசி திதியில பிறந்திருக்காங்க. மார்ச் 5ஆம் தேதி பிறந்திருக்காங்க. 1985 மாலை சாயங்காலம் ஈவினிங் 3:45 PM 3:45க்கு பிறந்திருக்காங்க. சென்னையில் பிறந்திருக்காங்க. சரிங்களா? இப்போ இவங்களுக்கு பாருங்க, லக்னத்தில் சந்திரன் வந்து பூர்ண சந்திரனா இருக்காரு. மற்றபடி பாருங்க, கிரகங்கள் பூரா ஸ்ட்ராங்கா இருக்கு. லக்னத்தில் லக்னாதிபதி ஸ்ட்ராங்கா இருக்கிறாரு. குருவோட பார்வையில லக்னம் அதிக சுபத்துவமா இருக்கு. பாருங்க, 5ஆம் இடத்துல சனி நின்னாலுமே சனி பூர்வ புண்ணியத்தில் இருக்கிறதுனால பெரிய கெடுபலன்களையும் கொடுக்க மாட்டாரு. அதே நேரத்தில் பெருசா கொடுத்துடவும் மாட்டாரு, கெடுத்துடவும் மாட்டாரு. காரணம், 5ஆம் இடத்துல நிக்கிறதுனால சனி பகவானால பெரிய கெடுபலன் கொடுக்க முடியாது அப்படிங்கிற நிலையில 5ஆம் இடத்துல சனி நிற்கிறாரு. சரிங்களா? 5ல சனி நிற்கிறாரு. லக்னத்துல சந்திரன் வந்து குருவின் பார்வையை வாங்கி லக்கணம் அதிக ஒளி பொருந்திய நிலையில சுபத்துவமா இருக்கு. சரிங்களா? இதர கிரகங்கள் பாருங்க, சூரியன், செவ்வாய் மற்றும் சுக்கிரன் பாருங்க. சூரிய பகவான், செவ்வாய் பகவான், சுக்கிர பகவான் பாருங்க. பாக்கியஸ்தானத்துல சூரியன் செவ்வாய் சுக்கிரன் பாக்கியஸ்தானத்துல. அதே நேரத்தில் சூரியன் 8ஆம் இடத்துல, மன்னிக்கவும், சூரியன் 8ஆம் இடத்துல இருக்கிறாரு. பாக்கியஸ்தானத்துல உச்சம் பெற்ற சுக்கிரனும் நீசம் பெற்ற புதனும் அதே நேரத்தில் செவ்வாயும் அங்க இருக்காங்க. ஸோ 8ஆம் இடத்துல சூரியன், 9ஆம் இடத்துல சுக்கிரன் உச்சம், செவ்வாய் நீசம் பெற்ற புதன். இதுதான் இவங்க ஜாதகத்தோட நிலை. மற்ற கிரகங்களை பார்த்துக்கோங்க. இதுல ரொம்ப முக்கியமா நம்ம இப்ப பார்க்க போறது வந்து பாருங்க, இவங்களுக்கு பிறந்த கால ஜாதகத்துல குரு எங்க இருக்கிறாரு பாருங்க, மகரத்துல இருக்காரு. இப்ப கோச்சார குரு எங்க வர்றாரு? ராசி லக்னத்துக்கு 11ஆம் இடத்துல வர்றாரு. அப்ப அந்த குரு என்ன பண்ணுவாரு? ஜாதக சனியை பார்ப்பாரு. அதே நேரத்தில் 3ஆம் இடத்தையும் பார்ப்பாரு. சோ லக்ன ராசிக்கு 3ஆம் இடத்தை குரு பார்ப்பாரு, 5ஆம் இடத்தை குரு பார்ப்பாரு, சனியை குரு பார்ப்பாரு. பிறந்த கால ஜாதகத்தில் இருக்கிற சனியை கோச்சார குரு ரிஷபத்துக்கு வந்து பார்க்கிறாரு. இவ்வளவு நாளா லக்னத்துக்கும் ராசிக்கும் 10ஆம் இடத்துல குரு இருந்தாரு. இப்ப 11ஆம் இடத்துக்கு குரு வந்து லக்ன ராசிக்கு 3ஆம் இடத்தையும் அதே போல 5ஆம் இடத்தை விருச்சகத்தை 7ஆம் இடத்தை பார்க்கிறார். அப்ப குரு நின்ற வீட்டுக்கு பிறந்த கால ஜாதகத்துல குரு வந்து மகரத்துல இருக்கிறாரு. அதுக்கு பாருங்க, அதுக்கு திரிகோண பாவமான ரிஷபத்திலேயோ அல்லது கன்னிலேயோ குரு வர்ற காலம் கண்டிப்பா இவங்களுக்கு வந்து நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். ஸோ பிறந்த கால குருவுக்கு கோச்சார குரு திரிகோணத்துல வரும்போது இந்த பயிற்சி வந்து இவங்களுக்கு அதி அற்புத பயிற்சியாக தான் இருக்கும். அதுவும் இல்லாம சனியை குரு பார்க்கிறாரு. பிறந்த கால ஜாதகத்துல இருக்க சனியை வந்து குரு பகவான் பார்க்கறதுனால கண்டிப்பா இவங்களுக்கு அஷ்டமத்து சனியோட பாதிப்பு கூட பெருசா இருக்காது. காரணம் என்னன்னா, இந்த ஜாதகம் வந்து பாத்தீங்கன்னா கடந்த ஒரு 10 வருஷமா 2020ல இருந்து 2030 வரையும் ஒரு 10 வருஷ காலம் வந்து இவங்க சந்திர திசையில இருக்காங்க. பௌர்ணமிக்கு அருகாமையில பௌர்ணமிக்கு முதல் நாள் சதுர்த்தசி திதியில பிறந்ததுனால அஷ்டமத்து சனியோட வேகமும் வீரியமும் உங்களுக்கு அவ்வளவா இல்லை. ஏன்னா சந்திரன் ஒளி புரிந்திய நிலையில இருக்கிறதுனால அஷ்டமத்து சனியோட பாதிப்பு அவ்வளவா இல்லை இந்த ஜாதகத்துக்கு. நல்லா சொன்ன போனா கடந்த ராகு கேது பயிற்சி வந்து பாருங்க, அக்டோபர் மாசம் கடைசியில ராகு எங்க வந்தாரு? மீனத்துக்கு வந்தாரு. இவங்களுக்கு மீனராசியில பாருங்க யார் யார் இருக்கா பாருங்க, சுக்கிரன் இருக்காரு உச்சம் பெற்று, செவ்வாய் இருக்கிறாரு நீசம் பெற்ற புதன் இருக்கார். இவங்க 3 பேர்த்தையுமே பாருங்க ராகு வந்து அங்க உட்கார்றாரு. சோ இவங்க 3 பேர்த்தையும் ராகு தூண்டி விட்டதுனால செவ்வாய் சுக்கிரனை கோச்சார ராகு வந்து அந்த இடத்துல உட்காரும் போது இவங்க சொத்து வாங்குறாங்க சார். அஷ்டமத்து சனியில பாருங்க இவங்க சொத்து வாங்கியிருக்காங்க. அஷ்டமத்து சனி நடந்திருக்கு, சொத்து வாங்கியிருக்காங்க. அப்ப ஜாதகம் பிறந்த காலத்துல ஸ்ட்ராங்கா இருக்கும் பட்சத்துல இவங்க சொத்து வாங்குற ஒரு அற்புதமான ஒரு அமைப்பை வந்து கொடுத்துருக்கு. அஷ்டமத்து சனி கடந்த ஒரு 2 வருஷமாவே வந்து கடந்த ஒரு வருஷம் 1.5 வருஷமாவே வந்து அஷ்டமத்து சனி ஓடிட்டு இருக்கு. கடகராசிக்கு வந்து பாருங்க கண்ட சனியோட ஆதிக்கம்லாம் இருக்கு. ஆனா எந்த கஷ்டமும் இல்லாம பாத்தீங்கன்னா இவங்க சொத்து வாங்கியிருக்காங்க. கடந்த நவம்பர் மாசம் தான் சொத்து வாங்கியிருக்காங்க. அந்த நேரத்தில் ராகு பகவான் எங்க வந்திருக்காரு பாருங்க. பிறந்த கால ஜாதகத்துல இருக்க செவ்வாய் சுக்கிரனை ராகு வந்து தூண்டி விடுறதுனால, ஏன்னா ராகு எந்த ஒரு கிரகத்தோட லிங்க் ஆகுறாரோ அந்த கிரகத்தை பூம் பண்ணி விடுவார். அப்ப செவ்வாய் சுக்கிரனை ராகு போய் தூண்டி விடும் போது அந்த இடத்துக்கு ராகு வரும்போது இவங்களுக்கு சொத்து சேர்க்கையா உண்டு பண்ணியிருக்கு. சந்திர மகா திசையில குருமகா புத்தியில வந்து இவங்க இருக்காங்க. சரிங்களா? சந்திர மகா திசையில குருமகா புத்தியில இருக்காங்க. அப்ப இவங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா இப்ப சொத்து பத்து வாங்கி நல்லபடியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு நிலையில இருக்காங்க. இப்ப பிறந்த கால குருவுக்கு திரிகோணத்துல வந்து பாத்தீங்கன்னா குரு பகவான் உட்கார்ந்திருக்கார். இவங்களுக்கு வந்து குரு புத்தி வேற ஓடுது. சோ சந்திர திசையில குரு புத்தியில பிறந்த கால ஜாதகத்துல குருவும் கோச்சார குருவும் பாருங்க ஒண்ணுக்கு ஒண்ணு திரிகோணமா இருக்கிறதுனால இந்த தசா புத்தி இவங்களுக்கு எக்ஸலண்டா தான் இருக்கும். கண்டிப்பா அந்த அஷ்டமத்து சனியோட வேகமும் இப்ப குரு பகவானோட பெயர்ச்சி பாத்தீங்கன்னா இவங்களுக்கு அதி அற்புதமா தான் இருக்கு. ஏன்னா பிறந்த கால ஜாதகம் எக்ஸலண்டா இருக்கிறதுனால கண்டிப்பா இவங்களுக்கு வந்து இந்த குரு பெயர்ச்சி வந்து அதி அற்புதமான ஒரு பயிற்சியாக தான் இருக்கும். பிறந்த கால ஜாதகத்துல இருக்க சனியை வேற குரு பார்க்கிறார். அப்ப 3ஆம் இடம் 5ஆம் இடம் 7ஆம் இடத்தெல்லாம் குரு பார்க்கிறார். குருவுக்கு திரிகோணத்துல குரு இருக்காரு. பிறந்த கால குருவுக்கு திரிகோணத்துல குரு இருக்கிறது ஒரு சிறப்பு. பிறந்த கால ஜாதகத்துல இருக்க சனியை குரு பார்க்கிறது இவங்களுக்கு கர்மக்காரகனையே அந்த சனி பகவானையே வந்து குரு பார்க்கிறார். சனி இயற்கையிலே பாவகரம் என்றாலும் இந்த கோச்சார குருவின் தொடர்பை பெறும் பொழுது கண்டிப்பான முறையில் அந்த சனி பகவான் வந்து குருவின் பார்வையில் விழுகும் போது, குருவின் ஒளியில் அந்த சனி பகவான் இருக்கும் பொழுது கண்டிப்பாக இவங்களுக்கு கஷ்ட நஷ்டங்கள் வர்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏற்கனவே இவங்க பௌர்ணமி சந்திரன், பௌர்ணமிக்கு அருகாமையில் இருக்கிற சந்திர திசையில தான் இருக்காங்க. அப்போ இவங்களுக்கு கஷ்டங்கள் கண்டிப்பான முறையில் இருக்காது. அஷ்டமத்து சனியோட வேகமும் இவங்களுக்கு இல்லை. இவங்க சொத்து பத்து வாங்கியிருக்காங்க. இனி அடுத்தடுத்து இவங்களுக்கு திசை பாருங்க, சந்திரன் முடிஞ்சு செவ்வாய், செவ்வாய் முடிஞ்சு ராகெல்லாம் இவங்களுக்கு எக்ஸலண்டாக இருக்க போகுது. ஏன்னா ராகு செவ்வாய் வீட்டில் இருக்கிறாருன்னா செவ்வாயை போல வேலை செய்வார். செவ்வாய் 5 கூடிய ஒரு 9 சுபத்துவமாக இருக்கிறாருங்கும் போது செவ்வாய் திசையும் நல்லா இருக்கும். ஸோ பிறந்த கால ஜாதகத்தையும் கோச்சாரத்தையும் வச்சு பார்க்கும்போது தான் பலன்கள் அவ்வளவு தெள்ள தெளிவாக எக்ஸலண்டாக நடக்கும் சார். இவங்களுக்கு வெறும் கோச்சாரப்படி கடகராசிக்கு நல்லா இல்லைன்னு சொல்லி நம்ம பலன் சொல்ல முடியுமா சொல்லுங்க? இவங்க சொத்து வாங்கியிருக்காங்க, அடுத்தடுத்து மேற்படி இவங்க நல்லா தான் இருக்க போறாங்க. இப்போ குரு புத்தி ஓடுது, அடுத்து சனி புத்தி வந்தாலுமே இவங்களை பாதிக்காது. ஏன்னா சந்திரனுக்கு திரிகோணத்துல தான் சனி இருக்கிறார். அப்படி ஒன்றும் கெடுபலன்களை தர்ற மாதிரி சனி இல்லை. 7 8 கூடிய மரகாதிபதி 5ல் உட்காந்தா கூட 5ஆம் இடத்துல நிற்கிற கிரகம் பெருசா கெடுக்காது என்கின்ற அமைப்புல இவங்களுக்கு சனி புத்தி கூட அந்த அளவுக்கு பாதிப்பை தராது. பெருசா கொடுக்கவும் செய்யாது, பெருசா கெடுக்கவும் செய்யாது சனி. சரிங்களா? ஏன்னா அந்த லக்னத்துக்கு மாரகாதிபதி இல்லையா, அட்டமாதிபதி இல்லையா, 5ல் உட்கார்ந்துருக்காரு. 5ல் உட்கார்ற கிரகம் பெருசா கெடுக்காது. சரிங்களா? அதனால வந்து கண்டிப்பான முறையில் பிறந்த கால ஜாதகம் எக்ஸலண்டா இருக்கும் பட்சத்தில் பௌர்ணமி யோகத்தில் பௌர்ணமிக்கு அருகாமையில் இருக்கிற அந்த சதுர்த்தசி அமைப்பில் இவங்க பிறந்திருக்கிறதுனால அஷ்டமத்து சனி, மற்றபடி ஏழரை சனி, எந்த சனி வந்தாலும் இந்த ஜாதகத்துக்கு எந்த தொல்லையும் இருக்காது. இந்த குரு பெயர்ச்சி இவங்களுக்கு அற்புதமான ஒரு யோகமான பயிற்சியாக தான் இருக்கும். சரிங்களா? ஸோ கடகராசிக்கு மொட்டையா வந்து இப்போ வர்ற குரு 11ஆம் இடத்துக்கு குரு வர்றாரு ஆகா ஓஹோன்னு சொல்றதுக்கு இல்லை. அதே நேரத்தில் நம்ம பிறந்த கால ஜாதகம் எப்படி இருக்குன்னு பார்த்தோம்னா தான் பலன் வந்து தெள்ள தெளிவாக இருக்கான்னு பார்க்க முடியும். ஏன்னா காரணம் என்னன்னா இப்போ அஷ்டமத்து சனியோட ஆதிக்கத்தில் கடகராசி இருக்கிறதுனால கண்டிப்பாக இந்த குரு பகவான் 11ஆம் இடத்துக்கு வர்றது வந்து ஒரு ஆறுதலான நல்ல விஷயம்னு வேணா சொல்லலாமே ஒழியா ஆகா ஓஹோன்னு சொல்றதுக்கு இல்லை. பிறந்த கால ஜாதகத்தில் கிரகங்கள் எப்படி இருக்கு, தசாபுத்தி எப்படி இருக்குன்னு வச்சு தான் இந்த குரு பெயர்ச்சியை நம்ம தெள்ள தெளிவாக இருக்க முடியும் சார். சரிங்களா? மேலும் இது போன்ற ஜோதிட தகவல்களுக்கு ஸ்கிரீனில் என்னோட கான்டாக்ட் நம்பர் வருது, வாட்ஸ்அப் நம்பரும் இதுவே. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.